எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஏசுக்கரச நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன் சந்தோஷமா இருங்க நீங்க வந்து சந்தோஷமா மன மகிழ்ச்சியா வசனத்தை கவனிக்கணும்னு சொல்லிதான் நாங்க விதவிதமான இடத்துல போயி உங்களுக்கு இந்த வசனத்தை சொல்லுவதற்கு இடத்தை தேடு கண்டுபிடிச்சு அந்த மாதிரி இடத்திலிருந்து உங்களோடு பேசுகிறேன் இந்த இடம் உலக நயாகரா நீர்வீழ்ச்சி பின்னால அந்த அருவி விழுகிற சத்தெல்லாம் கேட்கிறது இல்ல பிரம்மாண்டமா இருக்குது இங்க தண்ணி நான் வருத்தனைய வருஷமா வர்றேன் இங்க வர்ற ஆரம்ப காலம் இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னால வந்ததுல இருந்து பார்க்க வந்திருக்கிற எத்தனை முறை வந்து பார்த்தாலும் ஒரு செழிப்பை தட்டாது பார்க்க பார்க்க அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் ஆச்சரியமா இருக்கும் தேவனுடைய சிருஷ்டிப்பு எத்தனை பெரியது என்பதை தண்ணீர் வற்றி போனதே கிடையாது நல்ல வந்து உரை பண்ணி காலத்துல கூட தண்ணீர் எல்லாம் உறைந்து விடும் அப்பொழுது தண்ணி வந்து கொண்டே இருக்க விழுந்து கொண்டே இருக்கும் எப்பொழுதுமே வற்றாது அந்த மாதிரி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இங்கே பார்க்க முடிகிறது சரி இன்றைக்கு ஆண்டு எனக்கு என்ன வசனம் வைத்திருக்கிறார் அப்படின்னா உபாகமா பதினைந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம் அன்று சொல்லுகிறா ஒரு தேவனாகிய கத்த நான் உனக்கு சொன்னபடி ஒன்னு ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் நீயோ கடன் வாங்குவதில்லை அன்று சொல்ல என் மகனே மகளே நீ கடன் கொடுக்கிறவனா இருக்கணும் வாங்குகிறவனாக அல்ல அப்படி உன் ஆசிர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றார் இது கடன் தானங்க பெரிய பிரச்சனையா இருக்குது இந்த கடனை வாங்கிட்டு வாங்குற சம்பளம் எல்லாம் வட்டிக்கே போயிருது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் எல்லாம் வட்டிக்கே போய் விடுகிறாரு ஏன் கடன் வாங்குனீங்க பிள்ளைகளை படிக்க வைக்க திருமணம் செய்து கொடுக்க பிஸ்னஸ் காரியமாக திடீர்னு ஏற்பட்ட ஒரு விபத்தினால உண்டான ஆஸ்பத்திரி செலவு இந்த மாதிரி பல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்துருது அதனால கடன் சிலருக்கு ஒண்ணுமே இல்லாட்டா கூட கடன் வாங்கி கொண்டே இருக்கணும் அந்த பழக்க ஆடம்பர செலவுக்கு இது மாதிரி தாங்க நினைச்சத வாங்கணும் செய்யணும் என்பதற்கு நம்முடைய அவசர காரியத்துக்கு கூட உடனே கடன் வாங்கணும்னு நினைக்க கூடாது ஆண்டவர் என்ன சொல்ற நீ கடன் வாங்குவதில்லை நீ அநேகருக்கு கடன் கொடுப்பாய் இது கர்த்தருடைய ஆசீர்வாதம் நீங்க கடன்காரங்களா இருந்தா தேவனுடைய பரிபூர்ண ஆசிர்வாதத்தை இன்னும் நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை கொள்ளவில்லை என்று அர்த்தம் நீங்க இன்னும் முழுமையான ஆசிர்வாதத்துக்குள்ளே வரவில்லை அந்த கடன் வாங்கி கடன் வாங்கி வட்டியை கட்டி கொண்டு நீங்க சம்பாதிக்கிற பணம் வீணாகிட்டே இருக்குது இல்ல அப்ப நீங்க முழுமையான தேவனுடைய ஆசிர்வாதத்து அடிமையாக்கி பயமுறுத்திக்கிட்டே இருக்குல்ல நீங்க விடுதலை அடையணும் கடன் கொடுக்கிறவங்களா மாறணும் இந்த மாதிரி வந்த நிறைய பேர் நான் ஊழிய பாதையில இந்த வசனத்தை சொல்லி ஆலோசனை கொடுத்து ஜெபித்து இப்ப கடனே இல்லாத வாழ்க்கை வாழ்றாங்க நிறைய பேர் ஒன்னு ரெண்டு பேர் அல்ல பிசினஸ் செய்யறவங்க வேலை செய்யறவங்க நிறைய பேர் கடனே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்றாங்க கடன் இல்லாம வாழ முடியுமாங்க ஒரு பெரிய பெரிய தொழில் அதிபர்லாம் கடன் வாங்குறாங்க தேசமே கடன் வாங்குது கடன் இல்லாத தேசமே கிடையாது உண்மைதான் அந்த ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார் நீ கடன் வாங்குவது இல்லை அதுதான் ஆண்டவர் கொடுத்த வாக்கத்தை தண்ணி மற்றவங்கள பார்க்காதங்க கடன் இல்லாம வாழ முடியுமா முடியும் அது தேவனுடைய ஆசீர்வாதம் அப்படி உங்களை ஆசிர்வதி ஆண்டவர் சொல்றார் அதுக்கு என்ன பண்ணா முதல்ல இந்த தேவடைய வாக்கத்தை உங்களுக்கு ஒரு எதுன்னு விசுவாசிக்கணும் மகிழ்ச்சியாய் வாழ கத்தர் விரும்புகிறார் அந்த தர விரும்புகிறார் என்பதை விசுவாசிங்க ரெண்டாவது கடன் வாங்குற பழக்கத்தை நீங்க நிறுத்தணும் நீங்க எடுத்த உடனே கடன் தேவை வந்துட்டா ஆண்டு வரை தேடுதல கடன் கொடுக்கிற ஆளை தேடுவது இது ஒரு பாவமான ஒரு செயல் உங்களுக்கு தேவை வந்துட்டு ஒரு அர்ஜனான தேவையா இருக்கலாம் முதல்ல முழங்கால் படியிடுங்க ஆண்டு நான் என்ன பண்ணுறது எனக்கு உதவி செய்யும் ஆண்டு நீங்க தான் எனக்கு எல்லாமே நீ தான் என்னுடைய தகப்ப நீ உதவி செய்ய முதல்ல கத்தரை தேட பழகுங்க ஆண்டு ஒரு அற்புதமா தேவைகளை சந்திப்பார் அதனால ஒரு நெருக்கம் வந்தா கூட கடன் வாங்கணும்னு கடன் கொடுக்கிறவங்களை தேடாதுங்க கத்தரை தேடுங்க கடன் வாங்க மாட்டேன்னு உறுதியாயிருங்க ஆண்டவர் ஆசிர்வதிப்பார் நடத்துவார் என்று கடன் வாங்கலன்னா சில ஆசிர்வாதம் தாமதமாய் வரும் அவ்வளவுதான் அவசரப்பட கடன் வாங்கி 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 வட்டிக்கே உங்களுடைய சில பொருளை பெற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் தாமதித்து பெற்றுக் கொள்ளுவீங்க அவ்வளவுதான் நீங்க கடன் வாங்கி உடனே பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்காதங்க அதற்கு உங்களை அர்ப்பணித்து விசுவாசத்தோட ஆண்டு கடன் இல்லாத ஒரு எனக்கு தாங்க இந்த கடன் பிரச்சனை விடுதலை கொடுங்க என்ன ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க உங்களுக்கு விடுதலை முதல்ல நீங்க ஒப்பு கொடுக்கணும் விசுவாசிப்பேன் கடன் வாங்க மாட்டேன் இருக்கிற கடனை கொடுத்து முடிக்க எனக்கு உதவி செய்யுங்க நான் எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிருவேன் யாரையும் ஏமாத்த மாட்டேன் கடன் வாங்கினவங்களை ஏமாத்த மாட்டேன் கொடுத்து முடிச்சிருவேன் எனக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டுவர் அந்த ஆசிர்வாதம் எனக்கு தாங்கன்னு கேளுங்க அந்த ஆசிர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார் இன்னைக்கே தருவார் இப்போ ஆண்டவர் உங்களுக்கு தருவார் விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு ஆண்டவுடைய சமூகத்தில் ஆண்டவரே நீர் கொடுத்த இந்த வாக்கு எனக்குரியது கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை எனக்கு தர விரும்புகிறீர் என் கடன் பிரச்சனை என்ன முழுமையா எனக்கு விடுதலை தாரும் இனி நான் கடன் வாங்க மாட்டேன் கடன் கொடுக்கிறவனாக என்னை ஆசிர்வதியும் யார் யார் இந்த விசுவாசத்தை ஜெபிக்கிறாங்களோ இந்த மகனுக்கு மகளுக்கு இந்நிக்கட்டு இந்த விடுதலை ஆக்கி ஆசிர்வதித்து கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்